ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபேஷ்ட ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருஜியுடைய ஆசீர்வாதங்கள். நான் உங்கள் டாக்டர் வி. ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான ராசி பலன்கள் எப்படி இருக்கும், எந்தெந்த ஸ்தானத்தில் எந்தெந்த ஸ்தானத்தை பார்த்து ராகு கேதுவுடைய பலன்கள் இருக்கும். அப்பிரதட்சண பிரியாயை நமஹா அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்புறமாக சுற்றி வரக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுங்கிறது சாயா கிரகம்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். யாரு? ராகு பகவான். அடுத்ததாக கேது பகவான் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்திரை 13 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னி ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசிக்கு கேது பகவான் பிரவேசிக்கிறார். சரி, இதுதான் வந்து இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது. கும்பராசியில் ராகுவும் அதே போல் கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கும் இந்த ராகு கேது பயிற்சியானது வரார். சரி, இந்த ராகு கேது பயிற்சியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ராகு பகவான் எப்படி இருப்பார்னு கேட்டிங்கன்னா மனிதனுடைய தலையும் அதுக்கு அடுத்த பாகத்துக்கு கீழெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு. அதே போல் கேது கிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலை வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு தலையாக இருக்கும், மனித உடலாக இருக்கும். நீங்கள் போய் எப்பயாவது நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுவாமியை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் வந்து உண்மையாக கரெக்டாக சில பழைய காலத்து கோவில்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு என்ன பண்ணுவார்னு எதிர்மறையாக செயல்படக்கூடியவர் ராகு. ஆசையை அதிகமாக்கி தேவையில்லாத கெட்ட பெருமான அவமானங்கள் நல்ல சில விஷயங்கள்லாம் வந்து ராகு எதிர்மறையாகவே செயல்படுவார். அதை தடுப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஒரு பெரிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு அப்படிங்கும்போது அதோடைய தசாவில் பிறந்தவர்கள்லாம் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ராகுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும். அதே போல் இந்த கேது ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கேது தசை 7 வருஷத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த ராகுவும் கேதுவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. இந்த ராகு கேது தோன்றியதற்கு ஒரு கதையே இருக்குது. திருப்பாற்கடலில் கடையும் பொழுதுலேருந்து அது இந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சோன்னா பெரிய கதை. எப்படி இந்த ராகு கேது உருவானார்கள், எப்படி அந்த நஞ்சை சாப்பிட்டு எப்படி அது இதாச்சு அப்படிங்கிற வரைக்கும் இது ஒரு பெரிய கதையே இருக்குது. இந்த ராகு கேதுக்குன்னே இந்த சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்மறையாக சுற்றி வரவங்க. கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அர்ச்சனையிலே சித்திரவர்ணாயனம, சித்திர புஷ்பாயனம, சித்திரகந்தானுலேபனாயனம, சித்திர சத்திர ஜதபாதிகா சேவிதாய நமஹ. அவர் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை தரக்கூடியவர். கேது வந்து விருச்சகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேது பகவானுடைய விஷயம். அதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது மிக மிக அந்தந்த ஸ்தானத்துக்கு வரும்போது என்னென்ன பலன் கொடுக்குறார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மேஷம் முதல் மீன ராசி வரை பலன்களை எல்லாமே நம்ம பார்ப்போம். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து சிறிய கட்டணத்தோடு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தெரியும், அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி சிறிய கட்டணத்தோடு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரையில் பார்க்க போகிறோம். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது? சித்திரை நட்சத்திரம் துலா ராசி, அதே போல் சுவாதி நட்சத்திரம் துலா ராசி, விசாக நட்சத்திரம் துலா ராசி உங்களுக்கு எப்படி இருக்குது? பொதுவாக ராகு பகவான் அப்படின்னு எடுத்துக்கும்போது 5ஆம் இடத்துக்கு வரார். துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் 5ஆம் இடத்துக்கு வரார். கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 11ஆம் இடத்துக்கு போகிறார். 11ஆம் இடத்துக்கு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இதில் கொஞ்சம் சிரமப்படக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்திரை நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் கொஞ்சம் இந்த ராகு கேது பயிற்சினால கொஞ்சம் சிரமங்கள் அதிகம் இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்யுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய திட்டமானது என்ன, நீங்கள் திட்டம் போடுறீங்களோ அந்த திட்டத்திற்கு தகுந்த மாதிரி பெரிய அளவில் எந்த ஒரு திட்டத்தையும் போடாதீங்க. நான் இதை செய்ய போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், அதை செய்ய போகிறேன். நார்மலாக என்ன இந்த வருஷத்துக்கு என்ன செய்யணுமோ சில விஷயங்கள் அதுக்கு மட்டுமானது மட்டும் பிளான் பண்ணுங்க. இன்னும் 3-4 வருஷத்துக்கு சேர்த்து இப்போ நீங்கள் பெரிய திட்டமெல்லாம் திட்ட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு சில சுப செலவுகள் ஏற்படும். சுப செலவுகள்லாம் வரும், சுப காரியங்கள்லாம் நடக்கும், நல்ல விஷயங்கள்லாம் வரும், நற்செய்திகள் தேடி வரும்.
சகோதரன் சகோதரி வழியில் இப்போ வந்து சகோதரன் இருக்கீங்க, சகோதரிகள் இருக்கீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தொழில் வந்து பார்த்திங்கன்னா தேக்கமாக நின்று விடாமல் ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றிடுவார். தொழில் வகையில் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே ஓரளவுக்கு அப்படியே ஸ்டன்னாக அப்படியே ஸ்டக்காகி அப்படியே நிற்காத அளவுக்கு ஓரளவுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாதக ரீதியாக ஏதாவது கோளாறுகள் இருந்தால் உடன் பிறந்தோர் வகையில் நிறையா பிரச்சனைகள் வரும், சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விவாகரத்து சம்பந்தமான சில சிறு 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 பிரச்சனைகள் வந்து மறையும். கணவன் மனைவி ஒற்றுமை சில நேரத்தில் இருக்கும், சில நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் யாராவது ஒருத்தர் நிதானிச்சு போகணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் திருமணத்தில் தாமதம் வரலாமே தவிர தடை ஏற்படாது. திருமணத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் தடை இல்லாமல் அந்த திருமணம் நல்லபடியாக முடியும். வேலையை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு வேலை கண்டிப்பாக நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், வேலை கண்டிப்பாக உண்டு, நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவர்கள், மலேசியா சிங்கப்பூரில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நான் நட்சத்திர ராசியில் இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா கூட உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக நல்ல வேலை கிடைச்சி நல்ல சூழ்நிலையில் கண்டிப்பாக வருவீங்க. மதிப்பு மரியாதை உண்டாகும். தெய்வ காரியங்களில் நிறையா ஈடுபடணும், தெய்வ விஷயங்களில் நிறையா ஈடுபடணும். தெய்வ காரியங்கள், தெய்வ புண்ணியங்கள், தெய்வ விஷயங்கள் எல்லாம் நிறையா ஈடுபட்டு செய்யணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்ல பதவிகளும் கௌரவமும் ஏற்படும். ஸோ சார் ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். பெண்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இப்போ வேலை பார்க்குற இடத்துல பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளிகளிடம்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேற்படிப்பு ஓரளவுக்கு வெளிநாடு போகணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லா அனுகூலமாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் அனுகூலமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாச்சியார் கோவிலில் கல் கருடன் அப்படின்னு சொல்லி இருக்குது, கருட பகவான் இருக்குது. அங்கே போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சுவாதி நட்சத்திரம் துளாராசி பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பேரளத்தில், கும்பகோணம் பேரளத்தில் இருக்கக்கூடிய திருமைசூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகை கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றமும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். எதற்காக இந்த ஆலயத்தை இந்தந்த நட்சத்திரப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த ராசியில் பிறந்தவர்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். ஜாதக ரீதியாக கணிக்கக்கூடியது இதெல்லாம். ஸோ இவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இவங்களுக்கு நல்ல அந்த மாற்றம் ஏற்படும். சில பேர் சும்மாவே அந்த கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க பக்கத்தில் இருக்க. சில பேர் அந்த ஒரு தூரத்தில் இருக்க பரிகாரத்துக்காக அந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டு வரும்போது அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா விசாக நட்சத்திரம் பொறுத்தளவுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. அவங்க அதுவும் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைஃபையாக இருக்கணும், ரொம்ப கௌரவமாக இருக்கணும், ரொம்ப ஒரு இதாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இதில் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க யாருன்னு கேட்டால் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கற்பனை அளவில் பெரிய ஆளாக இருப்பாங்க.
செயல்முறைப்படுத்துறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சோம்பேறியாக இருப்பாங்க. கற்பனை அளவில் பார்த்தீங்கன்னா இதை செய்யணும், அதை செய்யணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அவங்களுடைய திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் திட்டம் போடுவாங்க. ஆனால் செயல்பாடுல வரும்போது கொஞ்சம் அப்படியே ரொம்ப டவுனாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ஸோ அப்போ அந்த கிரக நிலைகள், கிரக விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த ராகு கேது அப்படின்னு வரும்பொழுது, இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த ராகு கேது பயிற்சி இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏப்ரல் 26ஆம் தேதி வரக்கூடிய ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நேரம் கிடைக்கும்பொழுது கண்டிப்பாக போய் தெய்வ தரிசனம் பண்ணுங்கள். ராகு கேது ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுங்கள். கூடியமான வரைக்கும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் தயவு செய்து பாம்பை அடிச்சிடாதீங்க. இந்த ராசின்னு இல்லை, 12 ராசியில் பிறந்தவர்கள் நல்ல பாம்பை அடிக்கிறது, பாம்பை தீண்டுறது, பாம்பை அடிக்கிறது, தேவையில்லாத தோஷத்தை வர வச்சுக்காது. சில பேர் இந்த விளையாடுறது, அடிக்கிறது, வேணும்னே இது பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. இந்த மாதிரியான தோஷங்கள்லாம் வந்தது அப்படின்னு சொன்னால் காலத்துக்கும் அது இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம பரிகாரங்கள் பண்ணலாம், இருந்தாலும் சில விஷயங்கள் காலத்துக்கும் இருக்கும். பாம்பு அடிக்காத அளவுக்கு நடந்துக்கோங்க. சுபம்.